ஹாய்ப்பா, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்காளி வீட்டு கல்யாணம். இங்கேருந்து தொப்பம்பட்டி கிளம்பி போயாச்சு. மதிய விருந்து பாருங்கள், அறுசுவை உணவு, சேனக்கிழங்கு கட்லல், அவரை பொரியல், காளான் பிரியாணி, பயங்கரம் சாப்பிட்டாச்சு பாருங்களேன். சாப்பிட்டுட்டு இருக்கோம். பக்கத்தில் என்னோடய கொழுந்தனார் பொண்டாட்டி, என்னோடய கொழுந்தியாள் இருக்காங்க பாருங்க. எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி, இது எங்கள் கொழுந்தனார் சம்சாரம். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. இந்த பக்கம் சாப்பிட்டு வந்தோடனே எங்கள் பையன், இதான் என்ன உங்களை வீட்டு பங்காளி வீட்டு பையன். அவங்களுக்கு அருமைக்காரவங்கன்னு இருப்பாங்க. கொங்கு திருமணத்திலலாம் அருமைக்காரவங்கன்னு இருப்பாங்க. அவங்க தான் வந்து தாய் மாமா சம்சாரம், தாய் மாமா பொண்ண தாய் மாமா, தாய் மாமா வீட்டுக்கார்ட்ட அந்த வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த பையனுக்கு கொடுக்க சொல்லி அருமைக்காரவங்க கொடுத்தோன்னே அதுதான் அவங்களோட தாய் மாமா சம்சாரமாக மகனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே கொங்கு திருமணங்கிறதே ஒரு சிறப்பு தான்ப்பா. அப்படியே ஒரு ஹைலைட்டு தான் எல்லாமே. மாப்பிள்ளை காலில் விழுந்து வாங்கிட்டு மாமா வணங்கிட்டு போய் வேட்டி சட்டை மாற்றிட்டு வருவான். இப்போ வந்து அந்த உருமால் கட்டு சீரில் எப்போ பார்த்தாலுமே வேட்டி சட்டை தான் போடுவாங்க. தம்பி போய் மாற்றிட்டு வர்ற வரையில் இருக்காங்க, பொட்டு வைக்கிறாங்க. மாமா அத்தையெல்லாம் வந்து பொட்டு வைப்பாங்க.
பாப்பா நீ.
மாமனும் அத்தையும் பொட்டு வச்சோடனே மறுக்கா மற்ற அத்தை வீட்டு மாமனெல்லாம் மறுக்கா பொட்டு வைப்பாங்க. அத்தையெல்லாம் பொட்டு வைக்க மாட்டாங்க, மாமன் கூட்டம் தான் பொட்டு வைப்பாங்க. தாய் மாமனும் தாய் மாமன் பொண்டாட்டி மட்டும் பொட்டு வச்சாங்க. அருமைக்காரவங்க இந்த பக்கம் அந்த அம்மா வந்துட்டாங்க பாருங்களேன். வேட்டி சட்டையும் கட்டிட்டு வந்தோடனே மாமன் வந்து உருமா கட்டி விடுவாங்க தாய் மாமன். அந்த உரிமை யாருக்கு அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமான தருணம் வந்து அந்த தாய் மாமன் வந்து உருமால் கட்டி விடுறப்போ அது ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். மாமா உருமா கட்டி விடுறாங்க, தாய் மாமா. அந்த பந்தம் எப்படி ஒரு பந்தம், ரத்த சொந்த பந்தம் அல்லவா. அப்படியே ஒரே சந்தோஷம் மாப்பிள்ளைக்கு. வேட்டி இன்ஜினியராக இருக்கா அப்படி மகன், வேட்டி சட்டையெல்லாம் கலக்கிட்டு இருந்தான் பாருங்க பையன்.
சூப்பராக இருந்தா அப்படி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா பங்காளி வீட்டு பொம்பளைகள்லாம் வரிசையாக நிற்கிறாங்க. ஒரு 10-15 பேராட்ட. நானும் என் கொழுந்தனார் கொண்டாட்டி கீழே உட்காந்துக்கிட்டோம். ஏன்னு தான் உங்களுக்கு தெரியுமே, எங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தைகள் இல்லை. வேண்டாம், நாங்கள் வந்து மேலே போகக்கூடாது, ஏன்னா எங்களுக்கெல்லாம் அப்பா இல்லையா, அதனால மேலே போகலை. அவங்கெல்லாம் மங்களமாக இருந்தாங்க, மேலே இருந்தாங்க. இருக்கட்டும், நமக்கு ஆண்டவன் இப்படி ஒரு விதி இந்த வயசில் உட்கார வச்சுட்டா உட்காந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். அவங்கெல்லாம் பக்கத்துலேயே இருந்தாங்க. பொண்ணு வந்துட்டாங்க பாருங்களேன், பேர் நல்லா இருந்தது. சாயங்காலம் வரவேற்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் விருந்துக்கு போனவங்க சாயங்காலம் வரவேற்பு வரையில் இருக்க வேண்டியதாக போச்சு. மாப்பிள்ளை வந்துட்டார், பொண்ணு வந்தாச்சு. எல்லோரும் வணக்கத்தை போட்டாங்க. பொண்ணு இதுதான், சூப்பராக இருந்தாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. நீண்ட நாள் இருவரும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி, இவங்க வந்து பட்டக்காரன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அவங்க தான் மாலை எடுத்து கொடுத்து போட்டு விட்டாங்க ரெண்டு பேர்த்துக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க பொண்ணு மாப்பிள்ளையுமே. பட்டக்காரன்னு சொல்லி இவங்களுக்கு அந்த ஊர்லேயே எல்லாம் பெருமை. அவங்க இப்போ பொண்ணு வந்து அந்த ஊருக்காரங்கனால அவங்களும் வந்திருந்தாங்க சீஃப் கெஸ்ட்டாக. அவங்க தான் மாலை எடுத்து கொடுத்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பெரியவங்க காலில் மொத மொதன்னு விழுகணும்ல மாலை போட்டோன்னே. இந்த பொண்ணுக்கு வேறு எனக்கு முடிஞ்சதுப்பா. அப்புறம் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. பாய்.